Hi friends, I'm Doctor Tamilselvi, பல் மருத்துவர். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ ரெண்டே நாளில் ஒருத்தவங்களுக்கு பல் கட்டியிருக்கோம் நம்ம கிளினிக்கில். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களுக்கு வந்து செராமிக் க்ரௌன் மேலே வந்து ஒரு 12 பல் கட்டியிருக்கோம். இவங்க நம்மளோட ரெகுலர் பேஷண்ட்டு தான். ஸோ அவங்க வந்து ஒரு 4-5 பிரிட்ஜ் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து ஃப்ரண்ட் பல் வந்து அவுந்ததுனால அவங்களுக்கு வந்து ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷனாக க்ரௌன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு வந்து இமீடியட்டாக தேவைப்படுச்சு. ஃப்ரண்ட் பல்லும் இல்லை, பக்கத்தில் இருக்க சப்போர்ட்டிங் டீத்தும் நல்லா இல்லாதனால ஸோ அவங்களுக்கு வந்து ஃபுல் பிரிட்ஜாக ஒரு 12 பல் ஒரு ஸ்ட்ரெச்சாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு அந்த பேஷண்ட்க்கு. ஸோ ரெண்டே நாளில் செய்கிறதுக்குரிய நம்ம கிட்ட லேப்ஸ் எல்லாம் இருக்கனால இமீடியட்டாகவே நம்மளுக்கு வந்து நம்ம பல்லு செஞ்சு தர முடியும். உங்களுக்கு தெரியும், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டீத் இருக்குது, செராமிக் டீத் இருக்குது, ஜிர்கோனியா இருக்குது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டீத் இருந்தாலும் ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு வந்து செராமிக் க்ரௌன் தான் நம்ம கொடுத்தோம். ஸோ இவருக்கு வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு ஸ்மைல் கிடச்சிது. ஸோ மொதல் நாள் வந்து ஒரு 2 டேஸ் தேர்ஸ்டே ஈவினிங் வந்தாங்க. ஸோ ஈவினிங் வந்து அந்த பழைய க்ரௌன்ஸ் எல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருந்து அதெல்லாம் எடுத்துட்டு ஸோ அளவெடுத்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஈவினிங் வந்து நம்ம க்ரௌன்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எமர்ஜென்சியாக க்ரௌன்ஸ் அவுந்துருச்சு, இப்போ ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா வித்தின் 2 to 3 டேஸ்லேயே நம்ம கிளினிக்கில் வந்து செஞ்சு கொடுக்குறதுக்கு லேப்ஸ் இருக்குது இமீடியட்டாக. ஏன்னா ஃப்ரண்ட்டு பல்லு அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து இமீடியட்டாக தான் தேவைப்படும். நம்ம பல்லு இல்லாமல் வெளியில் போக முடியாது. ஸோ 2 நாள் 3 நாள் நம்ம வெயிட் பண்ணாலே ரொம்ப அழகான க்ரௌன்ஸ் நம்மளால் கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு 2-3 பேஷண்ட்க்கு நம்ம வந்து இந்த 6 மந்த்ஸில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ஆப்டாக இருந்தது. ஸோ அவங்க வந்து கழட்டி மாட்டுற பல்லு தான் நிறைய கிளினிக்கில் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் நம்ம வந்து அந்த பேஷண்ட் எல்லாருக்குமே வந்து பர்மனெண்ட்டான சொல்யூஷன் தான் கொடுத்துருக்கோம். ஸோ பிரிட்ஜ் மாதிரி ஒரு 2 to 3 டேஸ்லேயே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சில பேஷண்ட்க்கு வந்து பல் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருந்ததுனால ஸோ 1 or 2 weeks வந்து பல் எடுத்து ஆற விட்டுட்டு சில பேருக்கு ரூட் கெனால் தேவைப்படுச்சு, அதையும் செஞ்சு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட ஒரு team work, so root canal பண்ணுறதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் வருவாங்க. ஸோ அது மாதிரி க்ரௌன்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான லேப்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து க்ரௌன்ஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னா ஒரு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுத்துறோம். ஸோ நம்ம கிளினிக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, பேஷண்ட்க்கு ரூட் கெனால் பண்ணணும், கேப் போடணும். ஸோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு பட்ஜெட் அதிகமாகும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா மினிமம் பட்ஜெட்லேயும் இருக்குது. உங்களுக்கு வந்து காஸ்ட் வைஸ் வந்து மினிமம் காஸ்ட்டும் இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான இப்போ சிர்கோனியெல்லாம் போனீங்கன்னா இதோட கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களால் பே பண்ண முடியலன்னா இஎம்ஐ ஆப்ஷன்ஸு நம்ம கிளினிக்கில் அவைலபிலிட்டி இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்னா, சில பேர்கிட்ட இமீடியட்டாக கேஷ் இருக்காது. ஸோ அவங்களுக்கு பல்லு வலி இருக்கும், ரூட் கெனால் பண்ணணும், கேப் போடணும், இல்லை ஃப்ரண்ட்டு பல்லு உடஞ்சிருக்கும். ஸோ அதை நிறைய பேர் செய்யாமல் அப்படியே தவிர்த்துட்டே போவாங்க. அந்த மாதிரி நீங்கள் தவிர்க்க தேவையில்லை. இமீடியட்டாகவே நீங்கள் வந்து ரூட் கெனால் பண்ணிவிட்டு கேப் போட்டுக்கலாம். அதுக்கு நீங்கள் இமீடியட்டாக ஃபஸ்ட்டு பே பண்ண தேவையில்லை. இஎம்ஐ ஆப்ஷனில் மந்த்லி மந்த்லி நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து டென்டல் கிளினிக் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. ஸோ அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர யூடியூப் பார்த்துட்டு வரவங்களுக்கு free dental checkup, free consultation நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன காஸ்ட்டுன்னு எழுதி கொடுப்போம். நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா 2லேருந்து 3 நாளையிலே பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட். ஸோ 2 நாளாக பண்ணுறன்றனால அது காம்ப்ரமைஸ் வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக தான் இருக்கும். நல்ல ஒரு பியூட்டிஃபுல் ஸ்மைலும் உங்களுக்கு வந்து அழகாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்ச 2 பேஷண்ட்டோட கேஸ் தான் நம்ம இப்போ காமிக்க போகிறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு ஸோ அது எப்படி வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து டேரெக்டாக டென்டல் கிளினிக் வந்து செக்கப் பண்ணி அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேயா? So ceramic or zirconia or இன்னும் நிறைய குவாலிட்டிஸ் ஆஃப் க்ரௌன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. பெஸ்ட் 10 and more years வாரண்டியோடு உங்களுக்கு வந்து க்ரௌன்ஸ் நம்ம கொடுத்துருவோம். 10 இயர்ஸ் வாரண்டி கார்டும் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு இந்த மாதிரி மேலும் ஏதாவது பல் பற்றிய சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து எங்கள் கிளினிக்கை அணுகலாம். ஸோ வாங்க அந்த கேசஸ்லாம் எப்படி நம்ம பண்ணியிருக்கோன்ற பிக்சர்ஸாக நம்ம பார்க்கலாம்.
ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு தான் ஃப்ரண்ட்டில் இருக்க 4 பல்லும் வந்துருச்சு. பின்னாடி இருக்க பல்லும் ரொம்ப வருஷம் 20 வருஷம் முன்னாடி போட்டது. ஸோ அந்த க்ரௌன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒரே ஸ்ட்ரெச்சாக 12 பல்லாக நம்ம இவருக்கு கொடுத்தோம். ஸோ பேஷண்ட் ரொம்ப ஹாப்பியாக போனாங்க. ஸோ ஃபர்தராக வந்து அந்த டூத்தை எப்படி மெயின்டைன் பண்ணணும், twice brushing, mouth wash use பண்ணுறது, எப்போ சாப்பிட்டாலும் நல்லா வாய் கொப்பளிக்கணுன்றதை அட்வைஸ் பண்ணோம். இந்த அம்மாவுக்கு ஒரு 4-5 பல்லு தான் இருந்தது வாயில். ஸோ அவங்களுக்கு வந்து இம்ப்ளான்ட் பண்ணுற வசதியும் இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜை வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம். ஸோ இந்த பேஷண்ட்டும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இவங்க கழட்டி மாட்டுற பல்லு பண்ண தான் வந்தாங்க. பட் நான் பர்மனெண்ட்டாகவே வித்தவுட் இம்ப்ளான்ட்ஸ் நம்ம வந்து இருக்கிற பல்ல சப்போர்ட் எடுத்து ஒரு இம்ப்ளான்ட் மாதிரி சப்போர்ட் எடுத்து நம்ம வந்து கேப் கொடுத்தோம். ஸோ உங்களுக்கு நம்ம கிளினிக்கில் அப்பாயின்மெண்ட் வேணும்னா இந்த அட்ரஸ், இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் நேராக வரலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றது better option. Thank you. Thanks for.